அன்பிக்கினிய பெற்றார்களே, முதல் விஷயம், நிறைய தாய்மார்களுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னா, நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு செலவழித்து எங்கள் பிள்ளைய பெரிய பாடசாலையை கொண்டு போய் ட்ரை பண்ணி அவரை போட்டாலும் படி படி என்றாலும் படிக்கிறாரே இல்லையே, படிப்பதில் ஆர்வமே இல்லையே, இதை எடுக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்குதா? விளையாட விட்டா கிரவுண்டில் அவரை கொண்டு வரையில அதை வீட்டுக்கு அவ்வளோ நேரம் விளையாடுவார், அதில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாரு. ஆனால் குழந்தை எதிர்காலம் தங்கியிருக்கிறது படிப்பில் தானே. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பாடசாலைகளுக்கெல்லாம் கொண்டு போய் மகனை சேர்க்கிறோம், மகளை சேர்க்கிறோம். ஆனால் வீட்டுக்கு வந்தால் புக்கை தொட்டே பார்க்குறாங்க இல்லையே, என்ன பண்ணலாம், இவருக்கு படிப்பு ஏறுது இல்லையே, இவர் வந்து வர வர மோசமாக போறாரே, இப்படி நிறைய ஆதங்கங்கள் தாய்மார்களுக்கு இருக்குது, பெற்றார்களுக்கு இருக்குது, தகப்பன்மார்களுக்கு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் என்றுதான் முதல்ல நான் உங்களுக்கு பதிவு செய்ய போறேன். என்ன செய்யலாம்னா, நம்பர் ஒன், அதாவது பிள்ளைகள் ஒரு புள்ள நல்லா படிக்குது, இன்னொரு புள்ள படிக்குது இல்லை அப்படின்னா உண்மையாக இந்த பிள்ளைக்கு படிப்பு ஏறாததுக்கு என்ன காரணம் என்றதை முதல்ல ஒரு தாய் தகப்பன் வழங்கியிருக்கணும். நிஜமாகவே எங்க பிள்ளைக்கு படிக்க இயலாதா? அப்ப ஏன் படிப்பு ஏறல, என்ன பிரச்சனை? ஒரு புள்ள சாப்பிடுது, இன்னொரு புள்ள சாப்பிடுது இல்லை, இது வேணுமென்று சாப்பிடாம இருக்குதா, புடிவாதத்துல சாப்பிடாம இருக்குதா, அல்லது நோய்வாய்ப்பட்டு சாப்பிடாம இருக்குதா? இது கட்டு தெரியணுமா இல்லையா? ஒரு தாய் தகப்பன் கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். ஓஹோ, நேற்று கோவம் வந்துச்சா இல்லையா, மகன் கொஞ்சம் புடிவாதமா நிக்கிறாரு, முரண்டுல சாப்பிட இயலான்றாரு, அது முரட்டுத்தனமாக அவர் வந்து சாப்பிட ம மறுக்கிறாருன்னு நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. கொஞ்ச நாளாவே சாப்பிட்றாரு இல்லை, எதுவுமே அவருக்கு பிடிக்கல, வயிற்றோட்டமா இருக்குது. ஓஹோ, இவரில் வயிற்றுல சிக்கல் இருக்குது, இவர் ஜீரண தொகுதியில ப்ராப்ளம் இருக்குது, அதனால சாப்பாடை வெறுக்கிறாரு, அதனால சாப்பிடலன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? இதே மாதிரி தான் அன்பார்ந்த பெரியவர்களே, உங்க புள்ள ஏன் படிக்கல அதை நீங்க முதல்ல புரியணும். ஏன் படிக்கலைன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது எல்லா பிள்ளைகளுக்கும் படிக்க முடியும், படிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சில பிள்ளைகளை தவிர. எந்த பிள்ளைகள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க டவுன்ஸ் பிள்ளைகள் பிறப்பிலேயே என்ன ஆயிரும், அந்த பிரெயின் ஸ்டக் ஆயிரும், அல்லது பிறந்து கொஞ்சம் காலத்திலேயே ஃபிட் வந்துடும் அவங்களுக்கு. அந்த பிள்ளைகளுக்கு வந்து டவுன்ஸ் ஏற்பட்டும், எச்சில் வடியும், பத்து வயசு பையன் அஞ்சு வயசு மாதிரி இருப்பாரா, அந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு படிப்பு வராது. ஏன் வராது? ஒரு படி, அதாவது ஒரு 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 ஒருத்தர் கல்விமானாக ஒரு அறிவாளியா மாறணும்டா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. என்ன ரெண்டு விஷயம்? ஒன்று, மூளை நல்லா இருக்கணும், மூளையில இந்த டேமேஜும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்க கொடுக்குற எஜுகேஷன். ஒரு புள்ள மூளை நல்லாவே இருக்குது, எந்த எஜுகேஷனும் போய் சேரல, எதுவுமே கொடுக்கல, அப்ப எப்படி வளரும்? அது வளராது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, அந்த நல்ல நிறைய எஜுகேஷன் நல்லா கொடுக்குறீங்க, கல்விகள் அறிவை நல்லா சேர்க்குறீங்க, அறிவாளியா மாத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா என்ன பண்ணல தெரியுமா? நீங்க அறிவாளியாக்குறதுக்கு எல்லாம் செஞ்சு பார்க்குறீங்க. ஆனா அவரோட பிரெயின்ல சில ப்ராப்ளம் இருக்குது, அவரோட மூளையில சில பிரச்சனை இருக்குது. அப்ப அவரும் அறிவாளியாக மாட்டார். அப்ப ரெண்டு விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு என் கையில விதை இருக்கேன்னு வைங்களேன், மண் இருக்குது, நான் கொண்டு போய் மண்ணில் போட்டா என் விதை அது நல்லா முளைச்சு பெரிய மரமாகி அது வந்து நிறைய பழங்கள் எல்லாம் நமக்கு தரும். தருமா இல்லையா? தந்துரும். இதே மாதிரி தான் இப்ப நான் கையில விதையை வச்சிருக்கிறேன், நான் கொண்டு போய் கொங்கிரீட்ல போடுறேன், கொங்கிரீட்ல போட்டு எதிர்பார்க்கிறேன் எனக்கு விளைச்சல் வரணும், எனக்கு பெரிய மரம் முளைக்கணும்னா வருமா? ஒரு நாளும் வராது. ஏன்னா கையில வச்ச விதையில மட்டும் மரம் முளைக்காது, நம்ம போடுற இடமும் முக்கியம். பயிர் நிலமெல்லாம் நல்லா இருக்குது, கையில எந்த விதையும் இல்லை, அதுக்காக வேண்டி பயிர் நிலம் நல்லா இருந்ததுக்காக வேண்டி நல்ல மண்ணு, நல்ல பச பசன்னு மண்ணு, எது போட்டாலும் வளர்ந்துரும். ஆனா எதுவுமே போடலை, அதனாலே விளைச்சல் கிடைக்காது. இதே மாதிரி தான் உங்க பிள்ளைகளை பொறுத்தளவுல உங்க பிள்ளையோட மூளையில ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு பார்க்கணும். அது எப்படி பார்க்கணும் நான் சொல்லி தருவேன். கட்டம் கட்டமா நான் அவைகளை திருத்துற வழிமுறைகளை சொல்லி தருவேன். ஃபர்ஸ்ட்டுக்கு பேக்ரவுண்ட்ல உள்ள ப்ராப்ளத்தை நம்ம நீக்கிறணும். எங்க பிள்ளைகளை குறை சொல்றதை நாங்க விட்டுறணும். அவட்ட உண்மையாகவே மூளையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை நீக்கிற வழிமுறைகளை நான் கட்டம் கட்டமா சொல்லுவேன். இந்த வீடியோவை நீங்க கட்டம் கட்டமா பார்த்து அவைகளை திருத்திக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இல்ல நீங்க ஏத்துற கல்வியில ஒரு பிரச்சனை இருக்குதுண்டா அது ரெண்டாவது ஸ்டெப்பா நம்ம பார்ப்போம். அப்ப முதல்ல பிரெயின்ல உள்ள ப்ராப்ளம் எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு எங்க அஞ்சு நாள் பாடநெறிக்கு கொண்டு வந்து சேர்த்த உடனே நிறைய மோட்டிவேட் பண்ணி பையனை மாஷா அல்லாஹ் நல்ல நிலைமை கொண்டு வந்துடும். அதுக்கு நாங்க வாக்குறுதி தருகிறோம். உங்க பிள்ளைகளை மாத்துறதுக்கு பாடநெறியில அந்த மாற்றம் கூடுதலான ஒரு பெரிய மாற்றமா ஆக்குவதற்கு தான் இந்த மாதிரி நாம இந்த சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரோம். முதல் விஷயம் பாருங்களேன், அதாவது இப்ப மூளையில என்ன என்ன பிரச்சனை இருக்குது. பொதுவா பிறக்கிற பிள்ளைகள்லாம் சுகதேகிகள், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப சில பிள்ளைகள் இருப்பாங்க ஆட்டிசம், டவுன்ஸ் அல்லது ஏடிஹெச்டி. ஏடிஹெச்டி என்றா கன்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு அடுத்த பக்கம் பார்த்துருவாங்க, திடீர்னு அங்க பார்த்துருவாங்க, திடீர்னு மேலே பார்ப்பாங்க, இப்படி ஒவ்வொரு இடங்களையும் பார்ப்பாங்க, கவனம் செலுத்தவே மாட்டாங்க. கடுமையான ஹைப்பர் ஆக்டிவ் பிள்ளைகள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான பிள்ளைகளும் படிக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சில பிள்ளைகள் ஒரு சில மூளையில சில முக்கியமா அதாவது அவங்க மருந்து மாத்திரைகளை எடுத்தா தான் அந்த பிள்ளைகள் படிப்பாங்க. அவைகளை தவிர ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட் பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க எல்லாரும் படிப்பாங்க, எல்லாரும் படிப்பாங்க. ஆனா தாய் தகப்பன் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதை தான் நான் சொல்ல போறேன். சரி, படிப்பு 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 என்றமே நிஜமா படிப்புன்னா என்ன? இ எஸ் ஆர், இந்த மூணையும் மறந்துடாதீங்க. உங்க குழந்தை எதுக்கு நீங்க பாடசாலைக்கு அனுப்புறீங்க தெரியுமா? E S R, encoding, storing, retrieval. ஒரு ஒரு பையன் பாடசாலைக்கு போயிட்டார், அவங்க என்ன ட்ரை பண்றாங்க? என்கோடிங் அபிலிட்டி, இவருக்கு கிரகிக்கும் ஆற்றல் உண்டா அப்படின்னு பார்ப்பாங்க. நல்லா புரியுதா?
காது காது கேட்குதா என்பது வேற, கேட்ட விஷயத்தை புரிஞ்சு கொள்றார் என்பது வேற. கிரகிக்கும் ஆற்றல், என்கோடிங் அபிலிட்டி என்று. அடுத்தது என்ன, நல்லா என்கோட் பண்றாரா? ஆ, நல்லா குட், இ ஓகே. அப்புறம் பார்ப்போம், எஸ் ஸ்டாரிங், நல்ல பதிவு செய்யறாரா, குவாலிட்டியா பதிகிறாரா? ஆமா, அதுவும் நல்ல ஸ்டாரிங் பதிகிறான்னு சேவ் பண்றாரா? ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க, அதை அப்படியே கேட்டு நிற்பாரு, அப்படியே மனசுல பதிவாரு, அவர் ஆழமா மனசுல ஞாபகம் வச்சு கொண்டிருப்பாரு, தேவையான நேரமே நேரங்களுக்கு அதை கொண்டு வந்து வெளியே கொண்டு வருவார். மூளையில ரெண்டாவது ஆக்டிவிட்டி, ஒன்னாவது கிரகிக்கிறது, ரெண்டாவது ஸ்டோர் பண்றது, எதையும் பதிவு செய்யறது, அது ஓகே. மூணாவது என்னண்டா, பதிவு செய்த விஷயத்தை ரிட்ரீவல் ஆர் ரீகாலிங். அவர் பதிவு செஞ்சிட்டாரா, அதை வெளியில கொண்டு வரணும். நம்ம பதிவு செஞ்சதை சரியா எக்ஸாம் உள்ள உட்கார வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. கொஸ்டின் கேட்கிற நேரம் அவைகளை வெளியே கொண்டு வருவாங்களா இல்லையா? ரிட்ரீவல் ஆர் ரீகாலிங், ரீகால் பண்றாரா, ஒழுங்கா ரீகால் பண்றாரா? இந்த மூணு ஓகேண்டா உங்க புள்ள பர்ஃபெக்ட், எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க புள்ளையில ஈல ப்ராப்ளம் இருந்தா, ஓஹோ என்கார்டிங் பிரச்சனையா இருந்தா, நீங்க எவ்வளவுதான் படிப்படி என்றாலும் கிரகிக்கும் ஆற்றல்ல ஒரு ப்ராப்ளம், பிரெயின்ல எங்கெங்க அந்த ப்ராப்ளம் நடந்துச்சு என்பதை நான் சொல்லி காட்டுவேன். ரெண்டாவது, இல்ல இல்ல நல்லா கிரகிக்கிறாரு, டீச்சர் சொல்றதெல்லாம் நல்லா புரியுதான், நல்லா பெர்ஃபெக்டா கேட்கிறாரு, அன்றைக்கு கேட்டா அன்றைக்கு சொல்லிடுறாரு, ஆனா நினைவுலே நிக்குது இல்லையே, ஞாபக மறதி ஏற்படுவது. அப்படியா, ஸ்டாரிங் ப்ராப்ளமா? அதுக்கு என்ன சொல்யூஷன்? உங்க பையனுக்கு இருக்கிறது என்கோடிங் ப்ராப்ளம் இல்ல, அவருக்கு எதையும் கிரகிக்கலாம், டக்குன்னு சொன்னா புரியுறாரு, சூப்பர் அறிவாளி தான், ஆனா மனசுல வைக்கிறாரு இல்ல அப்படின்னு பிரச்சனை இருந்தா ஸ்டாரிங் ப்ராப்ளம். அப்ப அவருக்குள்ள ப்ராப்ளத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஸ்டாரிங் ப்ராப்ளம் என்ன பண்றது, ஸ்டோர் பண்றதுல என்ன பிரச்சனை, அவரோட மெமரியில என்ன சிக்கல், ஏன் பிரெயின் வந்து ஸ்டோர் பண்ணது இல்லை, அது மட்டும் ஸ்டோர் பண்ணது இல்லைன்னா எதையும் ஸ்டோர் பண்ணது இல்லையா, இதை நாங்க பார்ப்போம். அது எஸ் ஆச்சு, அதை திருத்தி விட்டுட்டோமா, சரி. மூன்றாவது ரிட்ரீவல் ப்ராப்ளம் ஒரு ரீகாலிங் ப்ராப்ளம். நான் முன்ன சொன்ன ரெண்டையுமே நார்மலா படிக்கிற பிள்ளைகள்கிட்ட அல்லது படிக்கவே இயலா என்று சொல்ற பிள்ளைகள்கிட்ட காணலாம். நல்ல திறமசாலிகள்கிட்ட பார்க்க முடியுமானதுதான் ரிட்ரீவல் ஆர் ரீகாலிங் ப்ராப்ளம். அதாவது என்னண்டா, நல்ல படிப்பாங்க, ஆனா எக்ஸாம் ஹாலுக்கு போனா வேர்த்துரும், கையெல்லாம் படபடன்னு நிற்கும், இப்படியே தொண்டை தண்ணி வத்தும், மூட்டுக்கு மேல சீவம் இல்லாம நிற்கும், அவரால் ஒன்றும் சொல்ல இல்லாம இருக்கும், ஆன்சரே வராது. ரொம்ப திறமையா ஸ்கூல்ல சொன்னவங்க ஆன்சர் வராத அளவுக்கு தடமாறுவாங்களா? அவர் ரிட்ரீவல் ப்ராப்ளம் உடையவர். இப்ப நான் பேச போக்கல தாய்மார்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், உங்க பிள்ளையில இ ப்ராப்ளம், என்கோடிங் ப்ராப்ளமா, ஸ்டாரிங் ப்ராப்ளமா, ரிட்ரீவல் ப்ராப்ளமா? இதுக்கு சொல்லுவாங்க இஎஸ்ஆர் டெஸ்டிங் என்று சொல்லுவாங்க. எந்த பிள்ளையிடையும் இஎஸ்ஆர் இஎஸ்ஆர் நல்லா இருந்துச்சுன்னா அந்த பிள்ளையோட பிரெயின் நல்லா ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்ப ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளையில இஎஸ்ஆர் டெஸ்டிங் செய்யணும். எப்படி நம்ம சரளமா வீட்டில இருந்து இந்த டெஸ்டிங்கை பண்றது?
இதுதான் இப்ப உங்களுக்கு சொல்லித்தர போற விஷயம். எப்படி நாங்க வீட்டில இருந்து சிம்பிளா இந்த டெஸ்டிங்கை பண்றது, எங்க பையனை எப்படி டெவலப் பண்றது, எங்க பிள்ளைய நல்ல ஒரு எதிர்காலத்தை, அவருக்கு ரொம்ப ஒளிமயமான ஒரு எதிர்காலம் வரணும்டா, அவர் நல்ல வாழணும்டா, அவருக்கு எப்படி நாங்க வழிகாட்டுறது, இதை தான் இன்ஷா அல்லாஹ் இன்று தொடக்கம் நாம சொல்ல போறோம். இப்ப நான் சொல்ற விஷயத்துல முதல் விஷயம், இந்த விஷயத்துல இந்த செஷன்ல நீங்க என்ன பண்ணணும்னா உங்க பிள்ளைக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அனலைஸ் பண்ணணும். ஒரே நாள் இந்த வீடியோ நீங்க பார்க்க மாட்டீங்க, ஒவ்வொரு செஷன் செஷனா பார்ப்பீங்க. ஏன் நான் செஷன் செஷனா பாருங்கன்றா, ஒரு செஷன் முடிய ஒரே அடியா மூன்று மணி தேலம் பார்த்துட்டீங்கன்னு வைங்களேன், அதுக்கு பிறகு என்ன ஆயிரும், நிறைய பேசியிருப்போம், ஆனா ஒன்றே நீங்க ஒழுங்கா செய்ய மாட்டீங்க. ஒரு செஷனை முடிச்சுட்டு மறுநாள் அடுத்த செஷன் நீங்க பாக்குறீங்கன்னா இன்றைக்கு பேசிய விஷயங்களை பிள்ளைகள்ட்ட பார்க்கலாம். ஆஹா, என்கோடிங் பிரச்சனை இருக்குதா நம்ம பையன்ட்ட, எப்படி டெஸ்ட் பண்றது? பையன்ட்ட ஒன்று சொல்லி பார்க்கணும், ஒரு கதையை சொல்லி பார்க்கணும், நல்லா கிரகிக்கிறாரா, சொல்றதை நல்லா புரிகிறாரா, ஒரு கணக்கை சொல்லி பார்க்கணும், புரிஞ்சு கொள்றாரு. ஆனா புரியவே கஷ்டப்படுறாரா, அவருக்கு என்கோடிங் ப்ராப்ளம் இருக்குது. சில பிள்ளைகளை நான் கண்டிருக்கிறேன், டீச்சரே உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க போய் டீச்சர்கிட்ட கேட்கலாம், இவர் வந்து எவ்வளவுதான் போர்டில் சொல்லி கொடுத்தாலும் புரிய மாட்டாரு, ஆனா கிட்ட எடுத்து டேபிள்ல சொல்லி கொடுத்தா டக்குன்னு புரியுறாரு, போர்டில் எவ்வளவு விளக்கினாலும் புரிய மாட்டார். ஆமா, அவருக்கு சைக்காலஜி ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. என்ன ப்ராப்ளம் தெரியுமா? கன்சென்ட்ரேட் பண்றதுக்கு இயல அவரால். அவர் கொஞ்சம் தூரம் போக, டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தூரம் தூரமா போற டைம்ல போர்டில் சொல்லி கொடுக்குற நேரம், சொல்லி கொடுக்குற அவர்கிட்ட இந்த டிஸ்டன்ஸ் ஆகிற நேரம், கொஞ்சம் தூரம் ஆகிற நேரம் அவரால் புரிய முடியல. அதை விட ரொம்ப சிம்பிளா போர்டில் ரொம்ப டீப்பா படிச்சு கொடுக்குறாங்க, ரொம்ப இறங்கி சொல்லி கொடுக்குறாங்க, அதை புரிய கஷ்டப்பட்ட பையன் அதை விட கொஞ்சம் இப்படி கூப்பிட்டு இங்க பாரு இப்படிதான் அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு அப்படின்னு சொல்லி கொடுக்குற நேரம் கிட்ட வச்சு சொல்லி கொடுக்குற நேரம் புரிஞ்சு கொள்வாங்க. ஆஹா, அந்த பிள்ளைக்கு இருக்கிறது வந்து கன்சென்ட்ரேஷன், கவனம் செலுத்த இயலாது, என்கோடிங் ப்ராப்ளம் தான். இப்படி உங்க பிள்ளையோட ப்ராப்ளத்தை முதல்ல நீங்க இனம் காணணும். கோர்ஸுக்கு வர முன்னாடி அதை வந்து நம்ம கோர்ஸ் நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு லெட்டர் கேட்போம், உங்க பிள்ளைகிட்ட நீங்க எதெல்லாம் ஸ்டடி பண்ணினீங்கன்னு. இதை நீங்க என்ன பண்ணணும், நோட் பண்ணி நான் இப்படி கண்டிருக்கிறேன்னு நீங்க தந்தீங்கண்டா அதை செஞ்சு தர்றது நம்ம பொறுப்பு இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இப்போ நீங்க என்ன பண்ணணும், நாம சொல்லி தருவோம் வீட்டுல இருந்து செய்யறதுக்கும் நாங்களும் கொஞ்சம் அழுத்தம் கொடுப்போம். ஓஹோ, இந்த ப்ராப்ளமா உங்க பிள்ளைக்கு அப்படின்னு அழுத்தம் கொடுப்போம். அப்ப என்ன பண்ணணும் தெரியுமா, நீங்க என்ன பண்ணணும், உங்க பையனுக்கு இந்த மாதிரி கன்சென்ட்ரேட் பண்ண இயலாதா, இல்ல நல்லா கன்சென்ட்ரேட் பண்றாரு, சொன்ன போக்குல வாயை திறந்து கேட்கிறாரு, கண்ணை நல்லா புருவத்தை உயர்த்தி கேட்கிறாரு, நல்லா ஆர்வமா கேட்கிறாரு, அந்த மாதிரி கேட்பாரு. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு அடுத்த பிரச்சனை இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுவோம். ஸ்டாரிங் அண்ணா என்ன, இப்ப எக்ஸாம் வைக்க சொல்லுங்கம்மா, ஒரு வாரத்துல வைக்க சொல்லுங்க, அது என்னமா ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு வைக்கிறாங்க, ஒரு வருடத்துக்கு பிறகு வைக்கிறாங்க, இப்ப வைக்க சொல்லுங்க நான் செஞ்சு காட்டுறேன் அப்படி சொன்னா உங்க பையனுக்கு ஸ்டாரிங் ப்ராப்ளம் இருக்குது, மெமரியில பிரச்சனை இருக்குது. ஏன் மெமரியில பிரச்சனை வந்துச்சுன்னு நான் சொல்லி காட்டுவேன் உங்களுக்கு. அதெல்லாம் திருத்திட்டீங்கன்னா அது சரியா வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த மாதிரி பேசினாரண்டா அவருக்கு ஸ்டாரிங் ப்ராப்ளம். மூன்றாவது நான் சொல்லவே தேவையில்லை, ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த மாதிரி எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த மாதிரி கடுமையா பயப்படுறாரு, எக்ஸாம்னா ரொம்ப பயப்படுறாரு, ரொம்ப அலட்டி கொள்றாருண்டா அவருக்கு எக்ஸாம் ஃபோபியா. ஏன்னா சின்ன பருவத்தில் பெருசா இல்லாட்டி கூட பெரிய பெரிய பரீட்சைகளுக்கு போற நேரத்தில் அவருக்கு எக்ஸாம் ஃபோபியா டெவலப் ஆயிருந்தா சில நேரம் தேர்ச்சி பெற மாட்டார், சிறப்பு தேர்ச்சி அடையலாம் போயிரும், அவர் ஃபெயிலியர் ஆயிடுவார். அதனால சின்னத்திலேயே நம்ம என்ன செஞ்சிடணும், அவைகளை மாற்றணும். ஸோ இன்றைக்குள்ள வேலை என்னண்டா, உங்க புள்ளெட்டு இந்த மூன்று விஷயத்துல மூன்றுமே ஓகேயா, அப்ப பிரச்சனை இல்லை, மூன்று ஓகே, அந்த புள்ள நல்லா படிக்கும். வேற என்னாவது ப்ராப்ளம் இருந்தா அவைகளை நம்ம தீர்த்து கொள்ளலாம். இதுதான் வேர்ல்ட்ல முக்கியமா பார்க்கக்கூடிய பிரச்சனை. இந்த மூன்றுல எங்க பிரச்சனை இருக்குது என்று தேடுறது உங்க வேலை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த செஷனை பார்க்க முன்னாடி இந்த வேலைகளை செஞ்சுட்டு அந்த நாள் முடிஞ்சு நாளை எழுதின என்ன செஞ்சிடலாம், உங்களுக்கு அடுத்த செஷன்ல நம்ம அடுத்த மட்டும் சொல்லுவோம், அதை நீங்க பார்க்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.